ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த மழை காலம் குளிர்காலத்தை பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும். அது வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் எப்படி வந்து செலவு ரசம் வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
சட்டியில் எண்ணெய் காஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வணங்கட்டுங்க. இது வந்து எங்கள் ஊரில் அடிக்கடி இந்த செலவு ரசம் வந்து வைப்பாங்க. சளி காய்ச்சலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, கொஞ்சம் ரிலீஃப் கொடுத்துரும். வெங்காயம் பூண்டு வந்து ஓரளவுக்கு வணங்கும் போதே நம்ம வந்து சீரகம் போட்டுக்கலாங்க. அப்புறம் குருமிளகு போட்டுக்கலாம். குருமிளகு வந்து கொஞ்சம் நிறையா போட்டோம்னா சளி வந்து டக்குன்னு ரெடி ஆயிரும். மழை காலம் பனி காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி சளி பிடிக்கும். இந்த மாதிரி நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டோம்னா வீட்லயே அது வந்து சீக்கிரம் குணமாயிரும். சீரகம் குருமிளகு கொஞ்சம் மல்லி போட்டுக்கலாங்க. அதில் குருமிளகுலேயே பார்த்தீங்கன்னா காரம் நல்லா இருக்கும், இருந்தாலும் கூட ரெண்டு வரமிளகா. இதெல்லாம் ஓரளவுக்கு வணங்க பிறகு ஒரே ஒரு தக்காளி. இதை நம்ம அப்படியே அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இது கூட இந்த ஒரு பொருளை வந்து சேர்த்தீங்கன்னா இன்னும் சளி வந்து வெடுக்குன்னு ஆயிரும். அதாவது கொள்ளு பருப்புங்க. இது வந்து அப்படியே லைட்டாக வறுத்தெடுத்துட்டு நம்ம அப்படியே மிக்சியில் அடிச்சுட்டு வந்துடலாம். சளி பிடிச்சிருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொள்ளு ரசமெல்லாம் வச்சு குடிச்சிங்கன்னா ஒரு டம்ளரு நல்லாயிருக்கும். எங்கள் ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சிருச்சு அப்படின்னாலே வீட்டில் வந்து கொள்ளு ரசம், இந்த மாதிரி செலவு ரசம், மிளகு மிளகு ரசம் தான் வைப்பாங்க. என்னதான் மாத்திரை மருந்து இதெல்லாம் சாப்பிட்டாலும் இந்த மாதிரி அடிக்கடி ரசம் வச்சு குடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வணங்கிருச்சு, நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம ரசத்தை தாளிச்சு விட்டுறலாங்க. சட்டியில் எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கலாம். இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா நல்லா பச்சை வாசம் போக நல்லா கொதிக்கட்டுங்க. நம்ம இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அரைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டோம்னா நம்ம வேணுங்கிற அளவுக்கு குடிச்சிக்கலாம் ரசம். ரசம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொதிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இது கூட நான் ஒரு ஸ்பூன் ரசப்பொடி சேர்த்துக்கிறேங்க. ஆல்ரெடி அதுலேயே சீரகம் குருமிளகு வரமிளகு எல்லாம் போட்டாச்சு, மல்லி எல்லாம். இருந்தாலும் இதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டா இன்னும் நல்லாயிருக்கும் குடிக்கும்போது.
அதுவும் இல்லாமல் நான் ரசப்பொடியில் பார்த்தீங்கன்னா பெருங்காயமெல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறேன். நான் இதில் தனியாக வந்து பெருங்காயம் போடல. அதனால் இதில் ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன்னா அந்த பெருங்காயத்துடைய ஃப்ளேவர் வந்து அதில் வந்துருங்க. இது கூட நம்ம கொஞ்சமாக புளி ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரசம் வச்சு ஒரு டம்ளர் குடிச்சு பாருங்க, சளி வந்து டக்குன்னு ரெடி ஆயிரும். கொதியோட ஆஃப் பண்ணிடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த செலவு ரசம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கொதிக்கட்டுங்க. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா சீரகம், குருமிளகு, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு இதெல்லாமே போட்டிருக்குங்காட்டி உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. குளிர்காலம் மழை காலத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. பச்சை கொள்ளு ரசம் அப்படிம்பாங்க. இப்போ ரசம் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு அப்படியே மணம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த பச்சை வாசமெல்லாம் ஓரளவுக்கு போயிருக்கும். நம்ம இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இது கூட நம்ம கத்திரிக்காய் பொரியல் செஞ்சிடலாங்க. கத்திரிக்காய் பொரியல் வந்து பார்த்தீங்கன்னா வடைச்சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு வந்து வெங்காயம், கடுகு எதுவுமே நம்ம போடாமல் சும்மா ஃப்ரை மட்டும் பண்ணலாம். கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேங்க. இது அப்படியே எண்ணெய்க்குள்ள போட்டுக்கலாம். காய்க்கு தேவையான அளவு உப்பு வந்து இதே போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா எண்ணெயிலேயே வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டு தண்ணி வடியறதுக்காக ஒரு சல்லடையில போட்டு வச்சுட்டேன். தண்ணியோடு இருந்தால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேகும்போது ரொம்ப வந்து தண்ணி வந்து சேர்ந்துரும். வேகிறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆயிரும். அதனால தண்ணியை வடிச்சுட்டு நம்ம இதில் போட்டு நல்லா எண்ணெயில வணக்கி எடுத்துக்கலாம். இதுல வந்து நம்ம எந்த ஒரு வெங்காயம் மிளகாய் எதுவுமே போடாம சும்மா எண்ணெயில அப்படியே கத்திரிக்காய் போட்டு நல்லா வணக்கி உப்பு மிளகாய் போட்டு இறக்கிக்கலாங்க. நம்ம வச்சு செலவு ரசத்துக்கு கடிச்சுக்கலாம், நல்லா இருக்கும். இப்போ இதை அப்படியே எண்ணெயிலேயே நல்லா வேகட்டும். இந்த மாதிரி ஓரளவுக்கு வணங்குவது அப்பப்ப நம்ம அப்படியே கிளறி விட்டுறலாங்க. கத்திரிக்காய் வந்து எண்ணெயில நல்லா வணங்கிடுச்சுங்க. அந்த தோல் எல்லாம் பார்த்தீங்கன்னா கருகுன மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கொஞ்சமா மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா போட்டீங்கன்னா ரசத்துக்கு கடிக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கும். கத்திரிக்காய் வந்து வெள்ளை கலர்ல ஒரு கத்திரிக்காய் வருங்க, அதுல செய்யக்கூடாது. அதுல செஞ்சா வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி பச்சை கத்திரிக்காய் இல்லைன்னா ப்ளூ கத்திரிக்காயில செஞ்சீங்கன்னா ஆஹ் அந்த வந்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும்.
சின்ன வறுவல், கிரேவி இந்த மாதிரிலாம் செய்யும்போது இந்த பச்சை கத்திரிக்காய், ப்ளூ கத்திரிக்காய் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஓகேங்க, இன்னைக்கு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா செலவு ரசம், கத்திரிக்காய் வறுவல். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதை ஆஃப் பண்ணிடலாம்.
Okay friends, Pooja's tiny world channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.